கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னம்மா அஷ்டம சனி இப்போ தான் வந்து எங்களுக்கு விலகியது அப்படின்னு ஏதோ ஒரு மூவ் ஆன் பண்ணின்னு இருக்கிறோம், இப்போ வந்து வக்ரமான திருப்பி எங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுதா அப்படின்னு நிறைய பேர்.
ஏழு
எட்டுக்குரியவர் ஒன்பது, ஏழாம் இடம் வந்து நம்மளுடைய கலத்திரம், தொழில் பார்ட்னர், சமூகத்தில் நம்ம டே டு டே லைஃப்பில் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்களையும் சொல்லக்கூடியது. தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம், பேர் புகழ் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. எட்டாம் இடம் நம்ம என்னென்னலாம் கர்மா சுமந்துட்டு வந்தோம், நம்ம போன பிறவியில் விட்டு போன கடமை நம்மளுக்கு வந்து எட்டாம் இடம் கொடுத்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய அடியை வந்து யாரும் தாங்க முடியாது.
இந்த
பிறவியில் நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுடைய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியது எட்டாம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு வந்து உழைக்காம நம்ம மற்றவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயத்தையும் அது சொல்லும். அதனால தான் அது வந்து கொடுத்தாலும் அதை மாதிரி கொடுக்க முடியாது, அதை மாதிரி நம்மளை சாய்ச்சாலும் யாரும் சாய்க்க முடியாது. அந்த எட்டு தான் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றத்திற்கும் மாற்றத்திற்கும் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் எட்டே வந்து காரணம். உக்ரமாக செயல்படும். இது வரைக்கும் எதுலேயுமே ஒரு பிடிப்பில்லை, ரொம்ப கடந்து வந்துட்டோமா, ரொம்ப நொந்து போயிருக்கிறோம், ஒரு பழி பாவம் வேதனை சம்மந்தமே இல்லாமல் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் ஸ்ட்ரகிள்ஸ் சந்தித்தவர்கள். ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரமே இந்த கடகத்தில் இருக்கும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு மூன்று மறைவு ஸ்தானங்களும் ஒன்றாக இருக்கக்கூடியது. ஏன்னா புனர்பூசம் குரு ஆறு ஒன்பதுக்குடையவர், சனி ஏழு எட்டுக்குரியவர், பன்னெண்டுக்கு உரிய புதனுடைய நட்சத்திரமும் அதில் நாலும் ஃபுல்லாக இருக்கும். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை கடந்த, ஆனால் இவங்க ரொம்ப வந்து தன்னலம் உடையவர்கள். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரமாகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னம்மா அஷ்டம சனி இப்போ தான் வந்து எங்களுக்கு விலகியது அப்படின்னு ஏதோ ஒரு மூவ் ஆன் பண்ணின்னு இருக்கிறோம், இப்போ வந்து வக்ரமானவார திருப்பி எங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுதா அப்படின்னு நிறைய பேருக்கு அச்சம். அவர் வந்து பின்னோக்கிலாம் வரல, நம்மளுக்கு வந்து ஒன்பதுலேயே இருந்து தான் அவர் வந்து வக்ரமாக போகிறார். ஏழு எட்டுக்குரியவர் ஒன்பது. ஏழாம் இடம் வந்து நம்மளுடைய கலத்திரம், தொழில் பார்ட்னர், சமூகத்தில் நம்ம டே டு டே லைஃப்பில் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்களையும் சொல்லக்கூடியது. தொழிலில் வந்து ஒரு அங்கீகாரம், பேர் புகழ் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. எட்டாம் இடம் நம்ம என்னென்னலாம் கர்மா சுமந்துட்டு வந்தோம், நம்ம போன பிறவியில் விட்டு போன கடமை நம்மளுக்கு வந்து எட்டாம் இடம் கொடுத்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய அடியை வந்து யாரும் தாங்க முடியாது. நம்ம என்ன மாதிரியான கண்டங்களை சந்திக்க போகிறோம், நம்ம எந்த மாதிரியான பழி பாவம் அசிங்கம் அவமானம் இதெல்லாம் சந்திக்க போகிறோம். ஏன்னா அஷ்டம நிறைய பட்டாச்சு, நிறைய உறவுகள் பிரிவினை, அதே போல் நம்மளுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, நிறைய கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, தீர்க்க முடியாதது இல்லையா? எட்டு நினச்சே பார்க்கலாமா? என்னுடைய விருப்பமானவங்களை நான் இழந்தது, அதே தாய் தந்தை உறவுலேருந்து கூட பிறந்தவங்களேருந்து, ஏன்னா சகோதர உறவுகள்லாம் இது அது அப்படியே உயிராக இருக்கும். நான் பா பார்த்து வளர்த்தவங்களாம் என்னை வந்து கை நீட்டி சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் வந்து குடும்பத்துக்காகவே வந்து வாழ்ந்த நான் எனக்கு இந்த மாதிரிலாம் அவ சொல்லும் அசிங்கங்களும் அவமானங்களும் நாங்கள் வந்து பட்டோம். ஆயிலையும் சொல்லும் மாங்கல்ய ஸ்தானமும் கூட. அப்போ எந்த மாதிரியான கண்டங்களை சந்திக்க போகிறோம், நம்மளுடைய ஆயுள் எப்படி இருக்குது, நம்மளுக்கு தேவையில்லாத பழி பாவங்கள் வருமா, போன ஜென்மத்தில் நம்ம என்ன மாதிரியான கர்மாவெல்லாம் சுமந்து கொண்டு வருகிறோம், இந்த பிறவியில் நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுடைய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடியது எட்டாம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு வந்து உழைக்காம நம்ம மற்றவங்க மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயத்தையும் அது சொல்லும். அதனால தான் அது வந்து கொடுத்தாலும் அதை மாதிரி கொடுக்க முடியாது, அதை மாதிரி நம்மளை சாய்ச்சாலும் யாரும் சாய்க்க முடியாது. அந்த எட்டு தான் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றத்திற்கும் மாற்றத்திற்கும் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் எட்டே வந்து காரணம் அப்படின்னு. இந்த கடகராசிக்கு இப்போ இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளங்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய கடன் பிரச்சனை, ஒரு பொருளாதார வருவாய் இல்லை. ஏன்னா நம்ம சொல்லிட்டு அவர் பிரச்சனைக்குரியவரும் அவரே, நம்மளுக்கு வந்து ஏழு என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலுக்கு பத்தாம் இடமா ஏழு வரும். அந்த நாள் இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லை, ஒரு ஸ்திரமாக இல்லை, ஒரு யாருடைய சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு மனம் வெம்பியிருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது யாருடைய சப்போர்ட்டு மூலியமாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு கிடைச்சி அதன் மூலியம் உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய குழப்பம், உங்களுடைய எல்லாவித ஒரு இக்கட்டான சூழலுக்கும் இறைவன் ஒருவர் மூலமாக தீர்வு கொடுப்பார்னு சொல்லலாம். கடகடன் நடைபெறும். இந்த சனி வக்ரமானவர் ஏழு எட்டுக்குரியவர், அவர் ஒன்பதில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடியது மூன்று. இப்போ உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் ஒரு பாசிட்டிவாக செயல்படுறது. பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு அதற்கு வந்து ஒரு வித்திடுவார்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு சுப விரயங்களை தருவது, உங்களுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, ஒரு வண்டி வாகன வீடு யோகங்களை தருவது, நடக்காத காரியங்களை நடக்குகிறது, வேகமாக செயல்படும். வக்ரம் உக்ரமாக செயல்படும். இது வரைக்கும் எதுலேயுமே ஒரு பிடிப்பில்லை, ரொம்ப கடந்து வந்துட்டோமா, ரொம்ப நொந்து போயிருக்கிறோம், ஒரு பழி பாவம் வேதனை சம்மந்தமே இல்லாமல் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் ஸ்ட்ரகிள்ஸ் சந்தித்தவர்கள். ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரமே இந்த கடகத்தில் இருக்கும். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு மூன்று மறைவு ஸ்தானங்களும் ஒன்றாக இருக்கக்கூடியது. ஏன்னா புனர்பூசம் குரு ஆறு ஒன்பது கூடையவர், சனி ஏழு எட்டுக்குரியவர், பன்னெண்டுக்கு உரிய புதனுடைய நட்சத்திரமும் அதில் நாலும் ஃபுல்லாக இருக்கும். அப்போ எப்பேற்பட்ட சூழ்நிலை கடந்த, ஆனால் இவங்க ரொம்ப வந்து தன்னலம் உடையவர்கள். முதல்ல அவங்க குடும்பம் தான், அதுக்கப்புறம் பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் தான் கலத்தரம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு போகக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகத்துக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எந்த சூழல்லையும் யாருன்னா ஒருத்தர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி கொண்டே இருப்பாங்க. அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பியூட்டி. இந்த பூச நட்சத்திரம்லாம் ரொம்ப அந்த இல்வாழ்க்கையில் வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் கடைசியில் வந்து அந்த சூழல் வந்து ஒரு சாமியார் மாதிரி போக வச்சிடும். குரு வந்து ரொம்ப ஒரு பேம்பரிங்காக ஒரு பற்றோடு இருக்கும். அப்படியே விட்டு கொடுக்காம குழந்தைங்க உறவுகள் எல்லாத்தையுமே அப்படியே ஒரு பேம்பர்டாக இருக்கும். இந்த ஆயில்யம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஒரு சாக்ஷன் ஆஃப் செகண்டில் முடிவெடுத்துட்டு ஒரு சின்ன வயசுலேயே லவ் பண்ணிட்டுலாம் வீட்டை விட்டு போயிட்டு அந்த வாழ்க்கை சரியில்லாமல் வந்து கஷ்டப்படுறத தவறான முடிவுகளை நிறைய இந்த ஆயில்யம் எடுத்துருது அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரச்சனைகளை ஒரு தொழில் ரீதியாக, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக, ஒரு குடும்ப ரீதியாக, ஒரு பொருளாதார ரீதியாக, இல்லை கடன் சார்ந்த பிரச்சனைகளை, ஒரு வம்பு வழக்கு சார்ந்து, இல்லை ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, இந்த கேன்சர் பேஷண்ட்லாம் இந்த கடகத்தில் இருக்க அந்த கேன்சர்ன்றதுனால இல்லை, அதனுடைய சைன் வந்து கேன்சர்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம இங்கிலீஷில் கடகத்தை, அதனால் கேன்சர் வராது. இந்த பூச நட்சத்திரத்துக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இவங்க குடும்பத்தில் வந்து யாராவது ஒரு கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. ஏன்னா பூசத்துடைய அமைப்பு வந்து புற்று, கேன்சர்னாலே புற்று அல்லவா? அதனால் வந்து இந்த இவங்க வந்து ரொம்ப ஹெல்த் கேர் வந்து ரொம்ப நிறைய வச்சுக்கணும். ஏன்னா இப்போ வந்து எட்டு ராகு ரெண்டில் கேது, அப்போ எங்கள் பூர்வ ஜென்மத்தில் எங்கள் முன்னோர்களுடைய ஒரு வியாதி வந்துருச்சு, அதே போல் எனக்கு வந்து திடீர்னு எங்கள் வம்சாவளியில் இல்லாத ஒரு நோய் புதுசாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இவங்க எப்பவுமே வந்து கருஞ்சீரகத்தை வந்து ஒரு க மாதத்தில் ஒரு நாள் வந்து கசாயம் வைத்து சாப்பிடணும். அதே போல் கோயில்களில் வந்து நிறைய தொண்டாற்றியவர்கள் ஆன்மீக பணியை வந்து மேற்கொண்டது வந்து இந்த பூசம் இருக்கும். பூசம் தான் வந்து வள்ளலாருடைய நட்சத்திரம் அப்படின்னு, தைப்பூசம் ரொம்ப பெரிய சிறப்பான விஷயம். அந்த நா நாளில் தான் அவர் வந்து சித்தி அடைஞ்சார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ அஷ்டம சனியை அடித்து நொறுக்கி கடந்து வந்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த எட்டில் அஷ்டம ராகு அவங்கள வந்து ஒரு குழப்பம், ஒரு செயல்பட முடியாத நிலை, ஒரு பிரச்சனை, அதே போல் ஒரு தேவையில்லாத ஒரு எமோஷ்னல் டென்ஷனு, வேற யாரும் இல்லை வீட்டில் இருக்கவங்களே எங்களை டென்ஷன் படுத்துடுறாங்க. அதுவும் இந்த பூசெல்லாம் சும்மாவே சொல்ல வேணாம், இது இருக்கிறவங்களையும் பிரச்சனை பிரச்சனை கொடுத்துரும், மற்றவங்களுக்கும் பிரச்சனை கொடுக்கும், மற்றவங்களாலையும் பிரச்சனை அனுபவிக்கும். இது இதுக்கெல்லாம் வந்து இந்த கும்பராசி வந்து காத்திரமாக அமைஞ்சிருச்சுன்னா இதுங்க சா இந்த வாழ்க்கையே ஒரு போராட்டம் ஆகிடும். அதனால கடகத்தை சொல்லுவேன், ஆறு எட்டை கட்டவே கட்டாது. அதே போல் லவ் மேரேஜ் கூட கா லவ் கம் அரேஞ்சாக இருந்தால் தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ தனியாக போய் வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணினா அந்த லவ் மேரேஜே செட் ஆகாது கடகத்துக்கு. அரேஞ்சு மேரேஜ் தான் செட் ஆகும். அதே போல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இதனுடைய ஏழாம் வீடு வந்து சனியுடைய வீடு. அப்போ ஃபேவரிங்காக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போகிறது ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸாக இருக்கும். இதற்கு பொருத்தமான ராசியை மகரத்தையும் கும்பத்தையும் தவிர இதற்கு ஆப்டாக இருக்கக்கூடிய ராசியை ஒரு மீனமோ ஒரு விருச்சகமோ இந்த மாதிரி பார்த்து அமைக்கணும். இதுக்கு இதற்கேற்றாற் போல ஒரு ரிஷபம், நம்ம வந்து கன்னி, மகரம் இந்த மாதிரி மகரத்தை தவிர்த்து ரிஷபம் கன்னியை கூட இதுக்கு ஏதோ ஓரளவுக்கு வந்து பார்க்கலாம். இந்த பக்கமாக ரிஷபமும் பாதகமாக வரும். அதனால் கட்டமைப்புகளை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து இதை வைக்கணும். சுற்றி சுற்றி போனாலும் ரொம்ப நம்ம பொருத்தம் பொருத்தன்றோம், ரொம்ப ரேர். இந்த பத்துக்கு பொருத்தமே ஒரு ரெண்டு நட்சத்திரம் தான் வரும். கட்ட பொருத்தத்தை பார்க்கும்போது தான் இது இருக்கும். அதையும் தாண்டி இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும்போது தான் நிறைய இல்வாழ்க்கையிலேயே விட்டு கொடுத்து காம்ப்ரமைஸ் நெகோசியேஷன் தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து வைத்துக் கொள்வதற்கு. அப்போ இது வரைக்கும் கடகத்திற்கு நல்ல ஒரு சௌகரியம் இல்லை, சுக சௌகரியம் இல்லை, வண்டி வாகன யோகம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோமா, மாணவர்கள் எங்களுக்கு ஒரு படிப்பில் வந்து ஒரு நிறைவு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாங்கள் மேலே எடுத்துக்கிறது உங்களுக்கு கிடைக்க போகிறது, குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைப்பது, வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்கும்னு சொல்கிறது, ஒரு பிரச்சனையை வந்து எதிர்கொடு எதிர்கொண்டு நிற்பது, அதாவது ஃபிசிக்கல் பேலன்ஸு, எமோஷ்னல் பேலன்ஸு, நம்முடைய நாலேஜு, நம்முடைய ஸ்கில்லு, நம்முடைய மனசு, இதெல்லாம் சரியாக வச்சுக்கிறது தான் நாலாம் இடம். அதெல்லாம் வந்து இப்போ சரியாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, உடல் ஆரோக்கியம், ஒரு குழந்தை பிறப்பு, உறவுகளில் இருந்த பிரச்சனை, இதில் அனைத்திலையும் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழலையும் இன்னல்களையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் துடைத்து இதிலிருந்து எப்படி வெளிவருவதற்கு என்ற ஒரு சிறப்பான வழியை காட்டுவதற்கு பாக்கியத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி உங்களுக்கு உத்வேகமாக களம் இறங்கி உங்களுக்கு பின்னாடி வந்து ஒவ்வொரு கட்டுக்களையும் ஒவ்வொரு முடிச்சுகளையும் அவிழ்த்து உங்களுக்கு சிறப்பாக பயணித்து உங்களுக்கு பாக்கியங்களை தரவிருக்கிறார் என்று சொன்னால் அது மிக கிடையாது. இந்த காலகட்டம் கடகம் அன்னதானம் பண்ணுவதும், சிவ வழிபாடு கோளறு பதிகம் ப படிப்பதும், பைரவர் வழிபாடு வளர்பிறை அஷ்டமியிலையும் தேய்பிறை அஷ்டமியிலையும் வைத்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வளங்களை சிறப்பாக வந்து நீங்கள் கண்கூடாக காட்டலாம். எப்பொழுதும் வீட்டில் வந்து நீங்கள் செவ்வாய், வியாழன், ஞாயிறு சாம்பிராணி வந்து போட்டு அது வரக்கூடியதில் ஆடி மாதமாக இருக்குது. அம்பாள் வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து இந்த காலகட்டம் இந்த வக்ர சனியால் வளங்களை பெற்று வசந்தமாக வாழக்கூடியது கடகம். அனைத்து தரப்பினருமே, அது பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு மிடில் ஏஜில் இருக்கிறோம் யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்ன தேவையோ உங்கள் சூழலுக்கு என்னென்ன நடக்குமோ அதையெல்லாம் நடத்தி கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகளை தவிடுபடியாக்கி உங்களுக்கு வாற்று வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திக்க வைக்கும். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்ல சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா, இல்லை பாவரா, இல்லை மிதமான, இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணோம்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நின்று நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.